வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகம புத்தகத்தில் முதல் 24 அதிகாரங்களில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து அருமையாக விடுவித்து அற்புத அடையாளங்கள் செய்து வழிநடத்தி வந்ததை பற்றி படித்தோம். 25 முதல் 40 அதிகாரங்களில் ஆசரிப்பு கூடாரம் பற்றின காரியங்களை படிக்க இருக்கின்றோம். இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமாகும். ரட்சிப்பின் திட்டத்தையும் நிகழ்கால சத்தியங்களையும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு நாம் ஆயத்தமாவதற்கும் இந்த ஆசரிப்பு கூடார முறைமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதை பற்றி தெளிவான விளக்கம் தரும் சில வீடியோ லிங்க்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். கர்த்தர் தாமே இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. யாத்திராகமம் 26ஆம் அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மூடு திரைகள் பற்றி படிக்கின்றோம். வசனம் 1 முதல் 14 வரை வாசஸ்தலத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மூடு திரைகள் பற்றியும், அதாவது கர்டைன்ஸ் அண்ட் கவரிங்ஸ் பற்றியும், 15 முதல் 29 வசனங்கள் வரை ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃப்ரேம்ஸ், அதாவது வாசஸ்தல அமைப்பு பற்றியும், 30 முதல் 37 வரை வாசல் மற்றும் உட்புற திரைச்சீலை பற்றியும் படிக்கின்றோம். வாசஸ்தலத்தின் உள்ளே இருந்து வெளியாக ஒவ்வொரு அமைப்புகளை படிக்க இருக்கின்றோம். 1 முதல் 14 வசனங்களில் 4 மூடு திரைகள் அடுக்கடுக்காக ஒன்றன் மேல் ஒன்றாக போடப்படுதல் குறித்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஆண்டவர் மோசேயிடம் கொடுத்தார். முதலாவது, திரித்த மெல்லிய பஞ்சு நூலினாலும் இள நூலினாலும் இரத்தாம்பர நூலினாலும் சிவப்பு நூலினாலும் நெய்யப்பட்ட 10 மூடு திரைகள், அதில் விசித்திர வேலையாய் கேருபீன்களை செய்ய வேண்டும் என்றும், ஒவ்வொரு மூடு திரையும் 28 முழ நீளமும் 4 முழ அகலமுமாய் ஒரே அளவாய் இருக்க வேண்டும். 5 மூடு திரைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மற்ற 5 மூடு திரைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட வேண்டும். இணைக்கப்பட்ட ஒரு மூடு திரையின் கடை ஓரத்தில் இளநீல நூலும் 50 காதுகளையும், இணைக்கப்பட்ட மற்ற மூடு திரையின் கடை ஓரத்தில் 50 காதுகளையும் உண்டு பண்ண வேண்டும். 50 பொன் கொக்கிகளை பண்ணி மூடு திரைகள் ஒன்றோடொன்று அந்த கொக்கிகளால் இணைத்து ஒரே வாசஸ்தலமாக பண்ண வேண்டும். இதற்கு மேலாக கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரால் 11 மூடு திரைகள் ஒரே அளவாக 30 முழ நீளமும் 4 முழ அகலமுமாய் இருக்க வேண்டும். அவைகள் 5 மூடு திரைகள் ஒன்றாகவும் 6 மூடு திரைகள் ஒன்றாகவும் இணைத்து 6வது மூடு திரையை கூடாரத்தின் முகப்பிற்கு முன்னே மடித்து போட வேண்டும்.
இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் கடை ஓரத்தில் 50 காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் 50 காதுகளையும் உண்டு பண்ணி 50 வெண்கல கொக்கிகளை காதுகளில் மாட்டி ஒரே கூடாரமாக இணைக்கும்படி செய்வாயாக என்றார். இதற்கு மேல் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலை வைத்து ஒரு மூடியையும் அதற்கு மேல் தகசு தோலை வைத்து ஒரு மூடியையும் உண்டு பண்ணுவாயாக என்றார். 19 முதல் 29 வசனங்களில் இந்த மூடுதிரைகளை தாங்கி நிமிர்த்தி நிற்பதற்கு சட்டங்கள், பிரேம்ஸ் எப்படி அமைக்க வேண்டும் என்று படிக்கின்றோம். அந்த சட்டங்கள் சித்தீம் மரத்தால் செய்த பலகைகளால் உண்டு பண்ண வேண்டும். வடக்கு தெற்கு பக்கம் 20 பலகைகளும் மேற்கு பக்கம் 6 பலகைகள் பின்பக்கமாக வைக்க வேண்டும். ஒவ்வொரு பலகையும் 10 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பலகையின் கீழே வைப்பதற்கு வெள்ளி பாதங்கள் உண்டு பண்ண வேண்டும். சித்தீம் மரத்தால் பலகைகளுக்கு தாழ்பால்களையும் பலகைகள் மற்றும் தாழ்பால்களை பொன்னால் மூட வேண்டும் என்றும் கூறினார். 30 முதல் 37 வசனங்களில் நுழைவாயில் மற்றும் உட்புற அமைப்பு பற்றி கொடுக்கப்பட்டதில் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையே திரைச்சீலையை இளநீல நூல், இரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் உண்டு பண்ணி அதிலே விசித்திர வேலையாய் செய்யப்பட்ட கேருபீன்கள் வைக்கப்பட வேண்டும். அதை சித்தீம் மரத்தினால் செய்து பொன் தகட்டால் மூடப்பட்ட 4 தூண்களில் தொங்கவிட வேண்டும். இந்த திரைக்குள்ளாக மகா பரிசுத்த ஸ்தலத்தில் சாட்சி பெட்டியை வைக்க வேண்டும். அதன் மேல் கிருபாசனத்தை உண்டாக்க வேண்டும். திரைக்கு புறம்பாக மேஜையை வடபுறமாகவும் மேஜைக்கு எதிரே வாசஸ்தலத்தின் தென்புறமாக குத்து விளக்கையும் வைக்க வேண்டும். கூடாரத்தின் வாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் சித்திர தையல் வேலையான ஒரு தொங்கு திரையை உண்டாக்கி அதற்கு சித்தீம் மரத்தால் 5 தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி பொன் கொக்கிகளை உண்டாக்கி அவைகளுக்கு 5 வெண்கல பாதங்களை வார்ப்பிக்க கடவாய் என்ற ஆலோசனைகளை கூறினார். இப்படி கட்டப்படும் ஆசரிப்பு கூடாரம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகும் பொழுது சுமந்து செல்லப்பட்டு அவர்கள் தங்கும் இடத்தின் மத்தியில் மறுபடியும் ஸ்தாபிக்கப்படுகிறது. இந்த அதிகாரத்தில் 2 பாடங்களை படிக்கின்றோம். முதலாவதாக, ஆசரிப்பு கூடாரம் இன்று இல்லை, அதை தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்க வேண்டாம். பரலோக ஆசரிப்பு கூடாரத்தை மாதிரியாக வைத்து பூமிக்குரிய ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டது என்று பவுல் எபிரேயரில் விளக்குகிறார். வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 5வது வசனம், 8வது அதிகாரம் 3ஆம் வசனங்களில் யோவான் பரலோக ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள குத்துவிளக்கு, தூபபீடம் போன்ற காரியங்களை பார்த்ததாக எழுதுகின்றார். இன்றும் பரலோகத்தில் இருக்கும் ஆசரிப்பு கூடாரத்தை புரிந்து கொள்ள அதன் மாதிரியான பூலோக ஆசரிப்பு கூடாரம் நமக்கு உதவி செய்கிறது. இதில் உள்ள வாசல், பலிபீடம், குத்துவிளக்கு, அப்பம், பொன் போன்ற ஒவ்வொன்றும் கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாகவும் ரட்சிப்பின் திட்டத்தையும் வெளிப்படுத்துகிறது என்பதை பின்வரும் அதிகாரங்களில் படிக்க இருக்கின்றோம். இரண்டாவதாக, துல்லியமான மெஷர்மெண்ட்ஸ் மற்றும் நுணுக்கமான வேலைப்பாடுகளை ஆண்டவர் சொல்வதை பார்க்கும் பொழுது அவர் ஒரு சிறந்த ஆர்கிடெக்ட் என்று தெரிகின்றது. சிறு விஷயமும் அவர் கண்களுக்கு மறைவானவைகள் அல்ல. God knows every details of our life. நம் மத்தியில் வாசம் செய்யும் தேவனுக்கு நம் அனைத்து காரியங்களும் தெரியும். அவரிடம் நம் பிரச்சனைகளை கூறுவோம். தேவனின் ஆலோசனையின்படி நடந்து நாம் ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஆமேன்.